இன்றைய முக்கிய கிறிஸ்தவ செய்திகள். தலைப்புச் செய்தி: நைஜீரியா மற்றும் இந்தியாவில் துன்புறுத்தல். சுடான் மற்றும் கரீபியனில் மனிதாபிமான நெருக்கடிக்கு உலகளாவிய பதில். அமெரிக்க துணைத் தலைவர் ஜே.டி. வான்ஸின் மனைவியின் நம்பிக்கை குறித்து கருத்துக்கள் தொடர்பான தொடர்ச்சியான சர்ச்சைகள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. நைஜீரியா கடுனா எல்லையில் இரவு நேர தாக்குதலில் குறைந்தது 17 கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மத சுதந்திர மீறல்களுக்காக நைஜீரியாவை குறிப்பிட்ட கவலைக்குரிய நாடு என்று பெயரிட்டுள்ளார் மற்றும் சாத்தியமான இராணுவ நடவடிக்கைக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். இந்த அச்சுறுத்தலை நைஜீரிய தலைவர்கள் நிராகரித்துள்ளனர். இந்தியா கிறிஸ்தவ எதிர்ப்பு உணர்வு இன்னும் கவலை அளிக்கிறது. காஜியாபாத் நீதிமன்றம் கட்டாய மதமாற்ற வழக்கிலிருந்து ஒரு கிறிஸ்தவ தம்பதியினரை ஆதாரங்கள் இல்லாததால் விடுவித்தது. அதே நேரத்தில் ராஜஸ்தானின் மத மாற்ற எதிர்ப்பு சட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் மீது உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியது. மோதலால் பாதிக்கப்பட்ட மணிப்பூர் பகுதியில் இடம்பெயர்ந்த கத்தோலிக்கர்கள் தங்கள் முதல் தேவாலயத்தின் திறப்பை கொண்டாடினர். சூடான் உள்நாட்டு போர் கடுமையான மனிதாபிமான நெருக்கடியை உருவாக்கியுள்ளது. சமாரிட்டன்ஸ் பர்ஸ் மற்றும் வேர்ல்ட் விஷன் போன்ற கிறிஸ்துவ உதவிக்குழுக்கள் மில்லியன் கணக்கான இடம்பெயர்ந்த மக்களுக்கு உதவி வழங்குகின்றன. தேவாலய சொத்து தகராறில் ஒரு சுடான் போதகரும் கைது செய்யப்பட்டார். மியான்மர் துன்புறுத்தல்கள் மோசமடைந்து வருகின்றன. தேவாலயங்கள் அழிக்கப்பட்டு மத குருமார்கள் இராணுவத்தால் குறிவைக்கப்படுகிறார்கள். பாகிஸ்தான் பார்வையற்ற கிறிஸ்தவர் ஒருவர் மீது தெய்வ நிந்தனை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. சர்ச் மற்றும் சமூக பிரச்சினைகள். ஜேடி வான்ஸ் சர்ச்சை. அமெரிக்க துணைத் தலைவர் ஜேடி வான்ஸ் தனது மனைவி கிறிஸ்துவ மதத்திற்கு மாற வேண்டும் என்ற விருப்பத்தை பொதுவாக தெரிவித்ததாக விமர்சனங்களை எதிர்கொண்டார். இது மத சுதந்திரம் மற்றும் கிறிஸ்துவ தேசியவாதம் குறித்து விவாதத்தை தூண்டியது. உதவி தற்கொலை. இல்லியான்ஸ் மருத்துவர் உதவியுடன் தற்கொலை செய்வதை சட்டப்பூர்வமாக திட்டமிட்டுள்ளது. இது நம்பிக்கை தலைவர்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை பெற்றுள்ளது. ஸ்காட்லாந்து அதன் உதவி தற்கொலை மசோதாவில் திருத்தங்களை ஆராய்ந்து வருகிறது. சூறாவளி மெலிசா பதில். சுவிசேஷ மனிதாபிமான தொண்டு நிறுவனமான சமாரியன்ஸ் பர்ஸ் மெலிசா சூறாவளியால் பேரழிவுக்குள்ளான ஜமைக்காவிற்கு 30 படுக்கை வசதிகளை அவசரமாக அனுப்பியது. உலக சுவிசேஷ கூட்டணி WEA தனது பொது சபை சியோனில் உள்ள புதிய தலைமை மற்றும் பாலியல் குறித்து பைபிள் கருத்துக்களை நிலைநிறுத்தும் மற்றும் உலகளாவிய பணி முயற்சிகளுக்கு அழைப்பு விடுக்கும். பிரதமர் மோடி சர்ச் தலைவர்களை சந்தித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை மற்றும் பாரம்பரியத்தை பற்றி விவாதிக்க சீரோ மலபார் திருச்சபையின் தலைவர்களை சந்தித்தார். இது நாட்டில் நடந்து வரும் மத பதட்டங்களுக்கு மத்தியில் ஒரு குறிப்பிடத்தக்க உரையாடலாகும்.
பிற குறிப்பிடத்தக்க செய்திகள். மரியாளின் பட்டங்கள் குறித்து ஒரு கோட்பாட்டு குறிப்பை வாட்டிகன் வெளியிட்டது. மரியாளின் பங்கு கிறிஸ்துவின் தனித்துவமான மத்தியஸ்தத்திற்கு கீழ்ப்படிந்தது என்பதை வலியுறுத்துகிறது. இங்கிலாந்தில் உள்ள ஒரு பல்கலைக்கழகம் 4 சுவிசேஷங்களிலும் ஆதியாகமத்தின் ஒரு பகுதியிலும் பாலியல் வன்முறை தூண்டுதல் எச்சரிக்கைகளை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் துணை ஜனாதிபதி டிக் செனி 84 வயதில் காலமானார். மேலும் தினசரி கிறிஸ்தவ செய்திகளுக்கு ஜெப உலகை சப்ஸ்கிரைப் செய்யவும்.